அம்மாவாய், தங்கையாய், அக்காவாய், தோழியாய் இருக்கிற பெண்களே, இது 4 வருஷத்துக்கு முன்னாடி Facebookல காலாவதியான போஸ்ட்.
Emotional damage.
ஒரு மையமான கருத்து இவங்களுக்கு கிடையாது, ஒரு ஐடியாலஜி இல்லை. ஸோ எல்லாரையும் ஒரு இடத்துல ஒருங்கிணைக்கிறதுக்கான வாய்ப்புன்னு கிடையாது. அரசியல் ரீதியா இவர்களை வந்து தயார்படுத்தணுங்கிற ஒரு இனிஷியேட்டிவும் இல்லை. ஏன்னா இவர் தயாராகணும்ல. பொலிட்டிக்கலா நீங்க கேள்வியை எதிர்கொள்ளாமல் நீங்க ஒண்ணுமே செய்ய முடியாது. பெண்கள் தினத்துக்கு வாழ்த்து சொன்ன அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா அப்படிங்கிற தகவலை சொல்ற மாதிரி தான் இருந்தது. பெண்கள் உரிமை இங்க வந்து திமுக ஆட்சியால பறிபோகுது. பெண்களுக்கு எதிராக குற்றங்கள் நடக்குதுன்னு சொன்னா இந்தியா 170 நாடுகள்ல இந்தியாவோட இடம் 148. இத மாதிரி ஒரு எந்த தெளிவும் இல்லாம சும்மா பெண்கள்னா இவ்வளவுதான் புரிஞ்சுக்கிட்டு அவர் பேசுறாரு. அதை குறித்து இது எதுக்காக என்னங்கிற அந்த அடிப்படை தெளிவு கூட இல்லை. அவர் வந்தாரு, டைலாக் பேசிட்டு போயிடுறாருங்கிற அளவுல தான் இருக்கு. எதுவுமே இல்லாமல் சும்மா உட்காந்துட்டு வந்து கொடுக்குற அறிக்கையை வந்து வாசிச்சுட்டு போகும்போது நீங்க அந்த அத்தனை ஈவெண்ட்டுமே பாத்தீங்கன்னு சொன்னா 2K kids அவர் அட்ராக்ட் பண்ணுவாருங்கிறதான் இவங்களுக்கு இருந்த நம்பிக்கை. அதுவும் வெற்றிகரமா முடிஞ்ச மாதிரி எனக்கு தெரியல.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் வில்லவன் ராமதாஸ் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
விஜய் அவர்களுடைய அறிக்கை வந்தது, அந்த கட்சிக்காரங்க எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணிட்டீங்க, இது வந்து ரொம்ப அராஜகம் அப்படின்னு திமுக அரசை வந்து கடுமையாக சாடி ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்திருக்கிறார். என்ன திடீர்னு மகளிர் தினத்துல போராடக்கூடாதா, அப்படி போராடினா அரெஸ்ட் பண்ணிடுவீங்களா, என்ன பிரச்சனைங்கிற மாதிரி கேட்டுக்கிறாரு. ஏன் திமுக அரசு இப்படி ஒரு அடக்குமுறை ஏவுது அவங்க மேல?
ஒரு ரசிகர் மன்றத்தை எந்த தயாரிப்பும் இல்லாமல் கட்சியா மாத்துறாரு. பெண்கள் தினத்துக்கு வாழ்த்து சொன்ன அந்த வீடியோவை பாத்தீங்கன்னா அப்பதான் செத்து போயிடுச்சு அப்படிங்கிற தகவலை சொல்ற மாதிரி தான் இருந்தது. உலகத்துல உழைக்கும் பெண்களுக்கு ஒரு நாளை அறிவிச்சு, ஏன்னா அவங்களுக்கான மரியாதை கொடுக்கணும், அவங்க தன்னை அந்த நாளை உற்சாகமா தங்களோட உரிமை பத்தியும் அதை பத்தியும் பேசுறதுக்கான ஒரு நாள் அது. அதுல போய் இப்படி தலையை தொங்க போட்டுட்டு ஐயோ அப்படி அநியாயமா செத்து போச்சு அப்படின்ற மாதிரி ஒரு அப்படின்னா அவருக்கு வந்து அந்த நாளை பத்தின ஒரு அறிவு இல்லை. அந்த சீனை எக்ஸ்பிளைன் பண்றாங்க, அவரு ஸ்கிரிப்டை வாசிக்கிறார். அப்படிதான் எனக்கு புரிஞ்சுக்க முடியுது.
இல்ல, பிரசாந்த் கிஷோர் ஐடியா கொடுத்துருக்கிறாரு, பெண்கள் இஷ்யூவை தொட்டிங்க அப்படின்னா அது வந்து வைரலா மாறிடும்.
வைரலா மாறிடும்னு
ஏற்கனவே இந்த திரிபுராவில் அந்த மாதிரி வந்து ஒண்ணுமே இல்லாத நேரத்துல நாங்க வந்து ஒரு 2-3 பெண்கள் வந்து பாதிக்கப்பட்ட விஷயங்கள் எடுத்து மாநிலத்துல ஆட்சியவே மாத்திருக்கிறோம், அந்த மாதிரி செஞ்சிடலாம்னு ஐடியா கொடுத்துருக்கிறாருன்னு சொல்றாங்க.
அதையாவது உருப்படியா எக்ஸிக்யூட் பண்ணாங்களா? கட்சி ஆரம்பிச்சு 2 வருஷத்துல 4 முக்கியமான ஈவெண்ட் நடத்தியிருக்காரு. 4மே பழைய சுறாவை நல்ல சுறான்னு ஆக்கின ஸ்டேஜ்ல தான் இருக்கு. சீரியஸ்லி அதுல நீங்க இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வேற எந்த தலைவருக்காவது இந்தியாவில கிடைச்சிருக்கான்னு சொல்லுங்க. அவர் பரந்தூருக்கு போறாரு, ஒரே அரசியல் நடவடிக்கை. கட்சி ஆரம்பிச்ச பிறகு ஒரு வருஷத்துல அவர் நடத்திய முதல் அரசியல், முதலும் ஒரே அரசியல் நிகழ்வு அது. அதுக்கு கிடைச்ச அந்த ஊடக வெளிச்சம் இருக்குல்ல, நீங்க நினைச்சே பார்க்க முடியாது. வீட்டுல பல்லு விளக்கிட்டாரு, கிளம்பிட்டாரு, அவ்வளவுதான். அப்ப ஆரம்பிச்சது லைவ். 7 நிமிஷம் பேசின ஒரு வீடியோ அவர். அது பாத்தீங்கன்னு சொன்னா அதுல அவருடைய பங்கு 7 நிமிஷம் தான். உள்ள போய் விவசாயிகளை சந்திச்சதாகவும் தெரியல. அவர் என்ன சஜஸ்ட் பண்றாரு, என்ன ஆலோசனை சொல்றாங்க, ஃபர்தரா அதன் பிறகு அந்த போராட்டத்தை அவர் என்ன மாதிரி கொண்டு போக விரும்பினாரு, அல்லது அவர் வைக்கிற தீர்வு என்ன, உனக்கு என்ன அந்த மாதிரி இருக்கு, அதெல்லாம் தெரியாது. நான் விவசாயிகள் கூட இருப்பேன், விவசாயம் அழியக்கூடாது. இது ஒரு ஒரு சாதாரணமா இருக்கிற டெம்ப்ளேட். ஃபேஸ்புக்ல பொழுது போலன்னா நம்ம போடுற ஒரு டெம்ப்ளேட். நமக்கு டக்குன்னு லேசா ஒரு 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 இச்சிங் இருக்கும். சாதாரணமா வெளிநாடு
யாரெல்லாம் விவசாயம் செய்யலையோ அவங்களாம் விவசாயத்துக்காக அப்படியே உருகுவாங்க.
ஆமா, விவசாயத்தை குளோரிஃபை பண்றோம் ஃபுல்லா. ஐயோ விவசாயத்தை காப்பாத்துமா, விவசாயத்துல இருக்கவன் பிள்ளைய தயவு செஞ்சு இங்க வந்துடாதா அங்க போன்னு சொல்லுவான். இந்த முரண்பாடு அவனை கூட நம்ம ஒரு வகையில புரிஞ்சுக்கலாம். வெளிநாட்டுல போய் உட்காந்துருக்காங்க, நம்ம ஊரு நம்ம மண்ணுன்னு எவனாவது கிளப்பி விடும்போது ஒரு ஆர்வம் வர்றது சகஜம். இவர் ஒரு அரசியலுக்கு பண்ணாலும் கூட அதையும் முற்று முழுசா செய்யல. ஒரு நாள் தாங்கல. மீடியா வந்து அரை நாள் அவருக்காக டெடிகேட் பண்ணாங்க. காலையில ஆரம்பிச்சு அவர் மத்தியானம் ரிட்டர்ன் வர்ற வரைக்கும் அவருக்காகவே அந்த அந்த நாளை வந்து அர்ப்பணிச்சாங்க. ஆனா அது ஒரு நாளைக்கு மேல அந்த செய்தி அவரால் கொண்டு போக முடியல. ஒரு அரசியல் நிகழ்ச்சி ஒரு பொது வெளியில நடக்கும், இஃப்தார் விருந்து மண்டபத்தில் நடக்கும். இவங்க இஃப்தார் விருந்தை வந்து பப்ளிக் பிளேஸ்ல வச்சுக்கிட்டு அரசியல் நிகழ்ச்சியை கொண்டு போய் ரெசார்ட்ல நடத்துறாங்க.
இல்ல அவங்களுக்கு ஒரு பெரிய படை இருக்குது, பட்டாளம் இருக்குது, ரசிகர் மன்றம் இருக்கிறாங்க, இளைஞர்கள் இருக்கிறாங்க அப்படிலாம் சொல்றாங்களே.
இருக்கலாம். நீங்க ஒரு 50,000 குரங்கு ஒரு இடத்துல அடிச்சிங்கன்னா அடிச்சுட்டு செத்து போயிரும், மனுஷங்க ப்ராப்பரா இருப்பாங்க. இது வந்து என்னன்னா அரசியல் படுத்தப்படாத ஒரு குழு. பிரச்சனை என்னன்னு சொன்னா mgr வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு இருந்த உலகம் இப்ப இல்ல. ரெண்டாவது, இவங்க mgr கூட கம்பேர் பண்ணிக்கிறதுல இன்னொரு பிரச்சனை என்னன்னு சொன்னா, mgr தனியா கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி 2 வாட்டி எம்எல்ஏ. அவர் கட்சியில ஒரு கட்சி எப்படி நடத்தணுங்கிற அனுபவம் அவருக்கும் இருந்தது, கட்சி அனுபவம் இருக்கிற ஆட்கள் அவர் கூட வந்தாங்க. இந்த மாதிரியான ஒரு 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 பேக்ரவுண்ட் அவருக்கு இருந்தது. ஒரு கட்சி சீரியல் மாதிரி நீங்க தினசரி ஒரு வேலையை செய்யணும், அப்டேட் பண்ணணும், மற்ற சீரியலை பார்க்கணும். நம்ம அதில் நம்ம அங்கே ப்ரெக்னென்ட் ஆகி அங்கே ஒரு அதுக்கு மார்க்கெட் வருதுன்னா நம்ம சீரியல்லையும் ஹீரோயின் ப்ரெக்னென்ட் ஆகிற சீனை வைக்கணும், மாமியார் மருமக அடிச்சுக்கிறதா, இது ஒரு ஒரு டெய்லி செய்ய வேண்டியது. சினிமா அப்படி இல்லை. வருஷத்துல ஒரு 2 மாசம் ஒரு கால் ஷீட் கொடுத்துட்டு ரொம்ப வெயில் படாம போய் ஒரு சீனை நடிச்சுட்டு சினிமா மாதிரி அரசியலை நடத்தலாங்கிற நினைக்கிற அந்த தப்பு இருக்குல்ல. இவ்வளவு சொகுசு இருந்தும் கூட அவர் வந்து டக்குன்னு வீட்டை விட்டு வெளியில வந்து எட்டி பார்த்துட்டு கையை காட்டிட்டு போய் திரும்ப வீட்டுல உட்காந்துக்கிட்டு பண்ணக்கூடிய விஷயம் அல்ல. ஸ்ட்ராட்டஜிஸ்ட் நிறைய வச்சுக்கிட்டு நீங்க ஐடியாலஜிங்கிறது இல்லாம என்ன பண்ணுவீங்க? அந்த அந்த எலும்பு கூடு இல்லாம வெறுமனே சதையை போட்டு நொப்பி ஒரு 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 உருவத்தை உருவாக்க முடியாது இல்லையா? குள குளன்னு தான் இருக்கும், அதுக்கு ஷேப்பே இருக்காது. நீங்க பெண்கள் தினத்துக்கு சொல்ற வாழ்த்துல எடுத்துக்கலாம். பெண்கள் உரிமை இங்க வந்து திமுக ஆட்சியால பறிபோகுது, அது அரசியல் பெண்களோட இது, பெண்களுக்கு எதிராக குற்றங்கள் நடக்குதுன்னு சொன்னா இந்தியா உலகத்துல பெண்களுக்கு பாதுகாப்பான நாடுக்கான அந்த இண்டெக்ஸ் இருக்கு இல்லையா, 170 நாடுகள்ல இந்தியாவோட இடம் 148. இத மாதிரி ஒரு எந்த தெளிவும் இல்லாம சும்மா பெண்கள்னா இவ்வளவுதான் புரிஞ்சுக்கிட்டு அவர் பேசுறாரு. அதை குறித்து இது எதுக்காக என்னங்கிற அந்த அடிப்படை தெளிவு கூட இல்லை. இந்த மாதிரி ஒரு கேள்வி வருங்கிறது கூட கிடையாது. அவர் வந்தாரு, டைலாக் பேசிட்டு போயிடுறாருங்கிற அளவுல தான் இருக்கு.
அவர் தான் யார்ட்டையும் கேள்வி பதிலுங்கிற இது செஷனுக்குள்ளே வர்றது இல்லைல்ல.
ஆமா, ஒன் வே மட்டும் தானே. இல்ல, அவர் ஆனந்த் சொன்னார்ல, அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வர்றாங்க, ரொம்ப எளிமையான கேள்வி. எனக்கு உள்ள போய் என்ன பேசுனீங்க? ஜெயக்குமார் பதில் சொன்னார்ல, மத்த கட்சிக்காரங்களாம் வெளியில வந்து பதில் சொன்னாங்கல்ல, இவங்களோட ரொம்ப சின்ன சின்ன கட்சிகள்லாம் பதில் சொன்னாங்கல்ல, இவர் என்ன பதில் சொன்னாரு? தலைவர் சொன்னதை சொன்னோம். தலைவர் என்ன சொன்னாரு? தலைவர் எழுதுனதை சொன்னாரு. தலைவர் சொன்னதை நாங்க சொன்னோம். நீங்க என்ன சொன்னீங்க? தலைவர் தான் சொல்லிட்டார்ல. இப்படிதான் போகுது அது.
அதான் அறிக்கையில இருக்குதே.
முதல் விஷயம் அவருக்கு புரியலையாங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, தலைவரை மனங்கோடாம பாத்துக்கிறது அப்படிங்கிற ரசிகர் மன்ற தலைவருக்கான டியூட்டில இருந்து அவர் இன்னும் வெளியில வரல.
ஒரு ரசிகர் மன்ற தலைவராக தான் இருக்கிறார் அவர்.
ஆமா, ஒரு பொதுச் செயலாளரை பாண்டிச்சேரியில இருந்து தமிழ்நாட்டு கட்சி கொண்டு வந்தீங்கன்னா பாண்டிச்சேரியோட அரசியல் 4-3 தெருவுக்கு ஒரு எம்எல்ஏ, அவர் அங்கேயாவது பிடிச்சி இழுத்தாந்து இங்க வச்சுட்டு அவர் பாலாபிஷேகம் பண்ணியா, பேனர் ஒட்டினியா, இது பண்ணியான்னு கேட்கிற ஒரு இதுல இருக்கவர். இன்னைக்கும் அந்த அந்த அரசியலை சித்தாந்த ரீதியா பண்றதுல அவங்களுக்கு இருக்கிற ஆள் யாரு?
யாருமே இல்லையா?
யாருமே இல்லை. ஒரு செய்தி வருது, தப்ப தப்பான்னு எல்லா இடத்துலயும் வருது. எவ்வளவு ப்ரிவிலேஜ்டா இருக்காங்க பாருங்க இந்த கட்சி. இஃப்தார் நோன்பு நடத்த போற இடத்தை ஆய்வு செய்தாங்கன்னு சொல்லி பிளாஷ் news விடுது.
ஆதவ அர்ஜுனா போய் ஆய்வு செஞ்சாரு.
நான் இது வரைக்கும் இஃப்தார் நோன்பு இடத்தை இன்ஸ்பெக்ட் பண்ண ஒரு செய்தியை நான் கேள்விப்பட்டது.
இல்ல, முஸ்லீம்களால உங்களுக்கு ஏதாவது ஆபத்து வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க, ஏன்னா பீஸ்ட் படம் நடிச்சிருக்கிறாரு, அதுக்கப்புறம் துப்பாக்கி படம் எல்லாம் முஸ்லீம்களுக்கு எதிராக நடிச்சிருந்தாரு இல்லையா, அதனால முஸ்லீம்கள் யாராவது கோவப்பட்டு அடிச்சு இடிச்சு அந்த மாதிரி செஞ்சிடக்கூடாத.
ஒரு பணக்காரர் வந்து விளையாடி பார்க்கலான்னு ஒன்று இறக்குவாங்க தெரியுமா, ஒரு கேம்பிளிங் ஒன்று ஆடுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் எனக்கு இவர் அணுகிறாருங்கிறது தெரியுது. அவர் சீரியஸா இல்லை, அவரால் அது முடியலைங்கிறது தான் எனக்கு புரியுற விஷயம். ஏன்னா சீரியஸா இருந்தா இந்த நேரத்தை கத்துட்டு இருக்கணும். ஒரு விஷயத்த கத்துக்கிறதுக்கு ஒரு வருஷங்கிறது ரொம்ப அதிகமான நேரம் தான். நீங்க தினசரி இன்வால்வ்டா, நீங்க இன்னமும் வந்து டூ வே கான்வர்சேஷனே நடந்த மாதிரி தெரியலையே அவர்.
60 வயசு seeman ஆக்டிவா இருக்கிறாரு, 50 வயசு விஜயால ஆக்டிவா இருக்க முடியலையே.
இது ஆமா, 50 வயசு இப்ப தொந்தரவும் கிடையாது. இது புக்கள் புடுங்கல் இருக்கா, இப்போ 2-3 பிள்ளைங்க இருக்கு, இது இருக்குன்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப ரொம்ப சொபிஸ்டிகேட்டடா சினிமாவில் நடிக்க வேண்டிய எல்லா வகையிலையும் கம்ஃபர்டபுளா தான் இருக்கிறாரு.
எல்லா வகையிலையும் செட்டில்டு.
கஷ்டம் இல்லை. நான் சொல்ல வர்றது என்னன்னு சொன்னா, அவர் இந்த மாதிரியான தன்னை அந்த அந்த அரசியல்ல பொருத்தி கொள்வதற்கான, ரெண்டாவது அவர் அரசியலே தெரியாம தடால்னு வந்து பாலிடிக்ஸ்ல குதிச்சாருன்னு நாம சொல்றதுக்கு இல்லை. அவங்க அப்பாவுக்கு ஒரு நீண்ட அரசியல் தொடர்பு உண்டு, புரிதலும் உண்டு. அவரோட சினிமா, ஆமா, mgr கூட 2 வாட்டி சண்டை கட்டி பிரச்சனையாச்சு, அவர் வீட்டுக்கு போய் மன்னிப்பு கேட்டேன்றதை சொல்லியிருக்காரு.
கலைஞருடைய நேரடியாக தொடர்பு உள்ளதெல்லாம் சொல்றாரு.
அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு பொலிட்டிக்கலா ஏதோ ஒரு சினிமாவில பண்ண போய் தான் mgr வீட்டுக்கு போய் மன்னிப்பு கேட்டு வர மாதிரி ஆச்சு.
அதாவது முதல்ல எடுத்த படம் அந்த சாட்சி, சட்டம் ஒரு இருட்டறை, அதெல்லாம் அரசுக்கு எதிரான படங்கள் தான்.
எதுவுமே இல்லாமல் சும்மா உட்காந்துட்டு வந்து கொடுக்குற அறிக்கையை வந்து வாசிச்சுட்டு போகும்போது நீங்க அந்த அத்தனை ஈவெண்ட்டுமே பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு அரசியல் 2K கிட்ஸை வசீகரிப்பார். கடைசி லாஜிக் என்ன சொன்னாங்கன்னா, 2K கிட்ஸை அவர் அட்ராக்ட் பண்ணுவாருங்கிறதான் நம்பிக்கை, இவங்களுக்கு இருந்த நம்பிக்கை. ப்ராப்ளம் எனக்கு அதுவும் வெற்றிகரமா முடிஞ்ச மாதிரி எனக்கு தெரியல. இந்த அம்மாவாய், தங்கையாய், அக்காவாய், தோழியாய் இருக்கிற பெண்களே, இது 4 வருஷத்துக்கு முன்னாடி Facebookல காலாவதியான போஸ்ட். இன்னைக்கு உட்காந்துக்கிட்டு அந்த கண்டென்ட்டை பேசிட்டு இருக்கிறாரு. இன்னமும் நான் பார்த்தா இவரோட அரசியல் உரைகளை பார்க்கும்போது கண்ணை மூடிட்டு பார்த்தா அந்த ஏஆர் முருகதாஸ் படம் ஒண்ணு கடைசியா வந்துச்சு, அது என்னது சர்க்கார் டைலாக் மாதிரியே தான் எனக்கு தெரியுது. இல்ல ப்ரோ அப்படின்ற அந்த இழுவை எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த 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 டைலாக்லேயே தான் இருக்கிற மாதிரி இருக்கு எனக்கு. ஸோ ஓவராலா ஒரு ஆர்வம் இல்லாமல் ஒரு சூதாட்டம் மாதிரி ஒரு ஒரு ஏர்லி ரிட்டையர்மெண்ட்டுக்கான ஒரு திட்டமா கட்சியை அவர் கருதுறார் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஏர்லி ரிட்டையர்மெண்ட்னா ஏன்னா இனிமே சினிமா இல்லை, நீங்க பாருங்க, இனி தமிழ் சினிமா ஒரு 300 கோடி 350 கோடி கலெக்ஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ரேர்.
இல்ல, இப்பவே அவருடைய ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் வந்து கோச்சுக்கிறாங்க.
இவங்க நேராவே சொல்லிட்டார்ல, வாரிசு ஓடல நஷ்டம்னு சொல்லிட்டாரு அவரு, தில்ராஜ் சொல்லிட்டாரு ஓடலைன்னு சொல்லிட்டு. மத்தது கல்பாத்தி குடும்பம் சொல்லிட்டாங்க, இல்ல அந்த அந்த படம் டேபிள் ப்ராஃபிட்டே இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே கோட்டு. இதுக்கு மேல வந்து கஷ்டப்படாம அரசியல மாதிரியே சினிமாவுக்கும் ரொம்ப அப்பப்போ வந்துட்டு போறது அப்படிங்கிற மாதிரி அவர் சினிமாவை கருதி சரி போதும் அப்படின்னு முடிவு பண்ணிருக்கலாம். இந்த ரிட்டையர்மெண்ட் பிளான் இதுலயும் கூட ஒரு பெருசா ஆர்வம் காட்டல அப்படிதான் நமக்கு தெரியுது.
அடிப்படையில அவர் வந்து ஒரு கற்றறிந்த ஞானியோ பெரிய அறிஞரோ சிந்தனையாளரெல்லாம் கிடையாது. அவருக்கு வந்து அவங்க அப்பாவுடைய ஆசை, பையனை வந்து எப்படி முதலமைச்சர் ஆக்கி பார்க்கணும் அப்படின்னு. அவரும் திருமலை படம் ஸ்டார்ட் பண்ணும்போதே அதுக்கான வேலைகளை தொடங்கினதாகவும், அப்புறம் ரொம்ப சின்ன பையனா இருக்கிறப்ப கொஞ்சம் தள்ளி போகணும்னு சொன்னதாகவும், சரின்னு தலைவா படம் வரும்போது அதை டிக்ளேர் பண்ணிடலாம் அப்படின்னு வந்தப்போ அந்த அம்மா ஜெயலலிதா ஆட்சி அவங்க பெரிய பிரச்சனை பண்ணி டார்ச்சர் பண்ணதுல 12 வருஷம் மறுபடியும் அமைதியா அம்மா போயிட்டு மறுபடியும் இப்பதான் வந்திருக்கிறாரு அப்படின்றாங்க. நீங்க சொல்றதை பார்த்தா அவருக்கு வந்து ஆசையும் இருக்குது, ஆனா அதுல வந்து பெருசா இறங்கி வேலை செய்யற அந்த ஆர்வமும் இல்லாம இருக்குது, ஆனா நம்பிக்கையும் இருக்குதுன்றாங்களே. எப்படியும் 2020ல ஜெயிச்சிடணும், admk கூட கூட்டணி பேசிட்டு இருக்கிறோம் அப்படிலாம் சொல்றாங்களே.
இதுக்கு முன்னாடி சினிமாக்காரங்க இன்டர்வியூ எல்லாம் பார்த்தா தெரியும், பாக்யராஜ் முதலமைச்சராக போறாருன்னு சொல்லி அவரோட மினிஸ்ட்ரியில யார் யார் இருக்குதுன்னு பேச்சு நடந்ததா ஒண்ணு உண்டு. ராமராஜன் கிட்ட வந்து ஒரு ப்ரொடியூசர் வந்து அண்ணன் என்னண்ணா கல்வித்துறை அவருன்னு சொல்றாரு, எனக்கு தானே சொன்னீங்க அப்படின்னு ஏதாவது பேசுனதா கூட கேள்விப்பட்டேன். அப்படி இது இந்த நம்பிக்கை சினிமால இருக்கு உங்களுக்கு. ஏன்னா சுத்தி உங்களை உசுப்பி விடுறவங்களை மட்டுமே உட்காந்துருப்பாங்க, அவங்களுக்கு ரியாலிட்டி தெரியாது.
ஜால்ராக்கள் மட்டுமே.
ஆனா இவருக்கு வந்து அவங்க அப்பாவோட ஆசைங்கிறது இவர் தான் பொழுது போகாம இருந்ததுக்கு வந்திருப்பாருன்னு தான் நினைக்கிறேன். மற்றபடி இயல்பில் அவர் இந்த மாதிரியான ஒரு அமைப்பை கட்டி நடத்துறதுக்கு உண்டான யாருக்காவது சினிமா துறை தொடர்பான பிரச்சனை அவர் பேசி ஏதாவது கேட்டிருக்கீங்களா?
எந்த பிரச்சனையுமே பேசி கேள்விப்பட்டது இல்லை.
கிடையாது, எதுவுமே பேசி கேட்டதில்லை. யாருக்காவது ஒரு ஒரு உதவி செஞ்சாங்க எல்லாருக்கும் உண்டு. சாதாரண துணை நடிகர்கள் உண்டு. இந்த வில்லனுக்கு அடியாளா வர்ற நடிகர்கள் கூட தங்கள் ஏரியால ஏதாவது உதவி செய்யற காட்சியெல்லாம் நம்ம பாக்குறோம். விஜய் அந்த மாதிரியான ஒரு வேலையில, நான் அவரை தப்புன்னு எல்லாம் சொல்லல, அது அவரோட சாய்ஸ்.
இல்ல, சூர்யா கூட அகரம் ஃபவுண்டேஷன் வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு.
எல்லாரும் ஏதோ ஒண்ணு செய்யறாங்க. விஜய் அந்த மாதிரியான ஒரு செயலை செஞ்சதா தெரியல. அந்த சாய்ஸுக்குள்ள எனக்கு எந்த விமர்சனமும் கிடையாது. அவர் அதை செஞ்சதில்லை, பிரச்சனைகளை தட்டி கேட்டதில்லை. ஒரு யூனியன் சினிமா ஆட்களுக்குள்ள வந்து ஒரு ஒருங்கிணைப்பு பண்ணி அங்க ஏதாவது செய்யலாம்.
நடிகர் சங்கம், ப்ரொடியூசர், இது
நடிகர் சங்கத்துல எதுலையுமே அவர் ஆக்டிவ் மெம்பரா இருந்தது கிடையாது. இவ்வளவு ஏன் இவர் சினிமாக்காரங்களுக்காகவும் பேசுனது இல்லை, பொதுவான சமூக பிரச்சனைகள்லயே அவர் தலையிட்டது இல்லைன்னும் போது ஒரு அரசியலுக்கான ஒரு சமூக நடவடிக்கைக்கான நபரே இல்லை அவர். இப்ப என்ன ஆகுதுன்னு சொன்னா கடைசி கடைசியில இதையும் செஞ்சு பார்த்துருவோம். இந்த பணக்கார ராஜாங்களுக்கெல்லாம் ஒரு டீமை விலைக்கு வாங்கி பவுலிங் இவருக்கு தகுந்த மாதிரி போடணும் அப்படிங்கிற ஒரு ஆசைங்கிற அளவுல தான் நம்ம எடுத்துக்க முடியும். ஏன்னா தட்டுல வச்சு கொடுத்த பல வாய்ப்புகளை அவரு ரொம்ப சிம்பிளா கீழே உடச்சு போட்டு ரெஸ்ட் எடுக்க போயிடுறாரு.
ஆக்சுவலா எதிரில் ஆளே இல்லை இந்த நேரத்துல இல்லையா? எதிர்கட்சிங்கிறது எந்த கட்சியுமே பலமா இல்லை.
அங்க ஏடிஎம்கேல சண்டை நடந்துட்டு இருக்கு.
seeman அவுட் ஆயிட்டாரு, அண்ணாமலை 6 மாசம் ஓய்வுல இருந்தாரு.
ஆமா
அந்த நேரத்துல இறங்கி இருந்தா மொத்தத்தையும் அவர் ஒரு கையில எடுத்திருந்திருக்கலாம்.
ஆமா,
இந்த ஒரு வருஷம் அவர் கையில இருந்தது.
அவரோட முகத்தை வச்சுதான் வியாபாரம் பண்ண முடியுங்கும் போது ஊட்டி கொடைக்கானல் டூர் போற மாதிரி ஒரு அரசியலை நடத்த முடியாதுன்னு நினைக்கிறேன்.
சரி, இப்போ அவங்க கட்சிக்காரங்க போராட்டம் நடத்துறாங்க. இந்த போராட்டத்துல ஏன் அவர் கலந்துக்கல? அவங்க கட்சிக்காரங்க தான் மகளிர் தினத்துக்காக போராட்டம் நடத்துறாங்க. அவரே சொல்றாரு, தமிழக பெண்கள் வந்து பாதுகாப்பாக இல்லை, அப்போ அவங்களுக்கு வந்து பாதுகாப்பு நிமித்தமாக தமிழர்கள் போராடக்கூடாதா, அப்போ வந்து நீங்க அவங்க மேல அராஜகம் செலுத்துவீங்களான்னு அறிக்கை விட்டுருக்கிறாரு. சரி, தமிழர்கள் போராடுறாங்க, அவங்க கட்சிக்காரங்க போராடுறாங்க, அவர் ஏன் வரல?
அறிக்கையை கையெழுத்து போடுறத மட்டும்தான் வேலை, ஃபீல்டுல நிக்கணும்ல.
வரணும், பத்திரிகையாளர் வருவாங்க,
ஆட்களை எதிர்கொள்றது அவருக்கு பிடிக்கலைன்னு தான் எனக்கு தெரியுது. மனிதர்களை எதிர்கொள்வது அவருக்கு கம்ஃபர்டபுளா இல்லை.
அவங்க கேள்வி கேட்பாங்க, அது பதில் சொல்லணும்.
அங்க கொடுக்குற முக்கியத்துவம் இருக்குல்ல, எல்லா கட்சியும் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வச்சு வேலை பார்த்துருக்காங்க, seeman உட்பட, இதுக்கு முன்னாடியே ஆமா உட்பட வேலை பார்த்துருக்காங்க.
seeman அன்புமணி வரைக்கும்.
ஆனா ஸ்ட்ராட்டஜிஸ்டுக்காக தமிழ் இங்கிலீஷ்ல 2 நிமிஷம் பேசுறாரு, டேபிள்ல உட்கார வைக்கிறாரு. அவரு என்னடான்னா, நான் தோனி என்னை விட இங்க ஃபேமஸ், ஜெயிச்சதுக்கு அப்புறம் நான் தோனியை விட ஃபேமஸ் ஆயிடுவேன்னு பேசுறாரு. இது வந்து ஏதோ ஒரு உட்டோப்பியன் உலகத்துல இவங்க 2 பேரும் உட்காந்து கணக்கு போட்டுட்டு இருக்க மாதிரி தெரியுது. நான் ரசிகர்கள் விஜய்க்கு பாடம் நடத்துவாங்க, விஜய் தான் ரசிகர்களுக்கு பாடம் நடத்துவாரு. அது ரொம்ப அந்த மாதிரிதான் ஃபன்னாக தான் போக போகுதுன்னு நினைக்கிறேன். என்ன சொல்ல, ஏன்னா இவர் கட்டுக்கோப்பா ஒரு ப்ரோக்ராம் நடத்த முடியாது, பவுன்சர்கள்னு 200 பவுன்சரை நியமிக்கிற மாதிரி இருக்கும்.
எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, ஒரு கட்சியை கையில வச்சுக்கிட்டு அதுக்கு எந்த வேலையுமே கொடுக்காம வெளியே எல்லாமே அவுட் சோர்சிங் பண்றாங்களே, எதனால? ஓ, திமுகனா திமுக கட்சி வேலை செய்யும். மாவட்ட செயலாளர் கே என் நேருவா அந்த ஏரியாவில் அவர் பார்த்துப்பாரு, விழுப்புரமா அவர் பொன்முடி அவர் பார்த்துப்பாரு, இப்படி ஒவ்வொரு செந்தில் பாலாஜியா அப்ப அந்த கொங்கு மண்டலம்னா அவர் பார்த்துப்பாரு. கட்சி அதுல வேலை செய்யுது, கட்சியை பகுதி தலைமை அதுல நின்று வேலை செய்யுது, மாநில தலைமை கண்காணிக்குது, இப்படி வேலை செய்யுது. ஆனா விஜய் கட்சியில மட்டுமே கட்சி வேலை செய்ய மாட்டேங்குது, வெளியே ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் இப்படியே கொடுக்குறாங்க. ஏன் கட்சியை நம்ப மாட்டேன்றாங்க?
இவங்கள்ட்ட கொடுத்து இன்னும் சொதப்பி விட்டுருவாங்கன்னு நம்பிக்கை இல்லாம இருக்கலாம். இரண்டாவது, ஒரு கட்சியை ஒருங்கிணைக்கிறதுனா ஒரு ஒரு சென்ட்ரல் இஷ்யூ வேணும், ஒரு ஒரு ஐடியாலஜிக்கலான ஒரு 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 மைய இது வேணும், பிரச்சனை வேணும்.
ஒரு கட்சியை எதுக்காக ஆரம்பிச்சிருக்கிறோங்கிற தேவையே வேணும். இப்ப இந்த கட்சியை ஆரம்பிச்சிருக்கான சமூக தேவையே இல்லைன்றீங்களா?
சமூக தேவை நிறைய இருக்கு, 1000 சொல்லலாம். இப்ப விஜய் seeman வந்து ஒரு ஒரு அசல் சுரண்டல் நோக்கத்தை தவிர வேற ஒண்ணும் இல்லை. ஆனா அவர் கையில ஒரு பொருள் இருக்கு, தமிழ் தேசியம், தமிழர்கள் ஒடுக்கப்படுறாங்க, அங்கிருந்து ஒருத்தன் வர்றான், ஹிந்துத்துவா வச்சிருக்காங்கல்ல, அவங்க தான் வந்து சுரண்டிட்டு போனாங்க, அவுரங்கசீப் காலத்துல எல்லாமே போயிடுச்சு. அவன் ஏதோ ஒண்ணு ஒரு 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 அணிதிரட்டலுக்கு ஏதோ ஒண்ணு செய்யறான்ல, இங்க என்ன இருக்கு?
இவர் மூஞ்ச பார்த்து விசில் அடிக்கிறதுங்கிற ஒரு பாயிண்ட்டை வச்சுட்டு தான் இவங்களை ஒருங்கிணைக்கிறாங்க. இவங்களை எப்படி என்கேஜ் பண்ணுவீங்க பொலிட்டிக்கலா? We stand for women's ஹராஸ்மெண்ட்னு ஒரு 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 பேனர் அடிக்கிறாங்க. ஒரு மையமான கருத்து இவங்களுக்கு கிடையாது, ஒரு ஐடியாலஜி இல்லை. ஸோ எல்லாரையும் ஒரு இடத்துல ஒருங்கிணைக்கிறதுக்கான வாய்ப்புன்னு கிடையாது. அரசியல் ரீதியா இவர்களை வந்து தயார்படுத்தணுங்கிற ஒரு இனிஷியேட்டிவும் இல்லை. ஏன்னா இவர் தயாராகணும்ல பொலிட்டிக்கலா. நீங்க கேள்வியை எதிர்கொள்ளாமல் நீங்க ஒண்ணுமே செய்ய முடியாது. ஸோ இதெல்லாமே எனக்கு தெரிஞ்சு ஒண்ணுதான் தெரியுது. அதாவது இவர் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டை கூட்டு வரல. பிகே என்ன சொல்றாருன்னா, அங்க ஜன்சுராஜுக்கு விஜய்க்கு அங்க நல்ல ஃபேஸ் இருக்கு, vijay அங்க வந்து பிரச்சாரம் பண்ணாருன்னா அங்க எங்க கட்சி பிக்கப் ஆகும்னு.
ஆமா, டப்பிங் படம்லாம் பாக்குறாங்க.
ஸோ இப்படி ஒரு கிவ் அண்ட் டேக்ல வேலை செய்யறாங்கன்னு தெரியுது. இது இன்னும் கூடுதல் சிக்கலை தான் உருவாக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு பெருசா எடுபட போறது இல்லை. ஏன்னா இதுவே வந்து அதிகபட்ச ஹைப்ல ஒரு சினிமாவுக்கு கொடுக்குற ஒரு சினிமா ஹீரோங்கிறது வாய்ப்பு,
வேற யாருக்குமே கிடைக்காத ஒரு வாய்ப்பு, மொத்த ஊடகமும் அவரை தூக்கி பிடிக்குது.
தட்டுல வச்சு கொடுத்த ஒரு வாய்ப்பு பயன்படுத்த தெரியல.
ஆனா அவருக்கு பயன்படுத்த தெரியல.
மற்ற எல்லாருக்குமாவது யாராவது எங்கேயாவது இந்த மாதிரி ஒரு மாசம் கூட்டணி நடக்க போதா சொல்லாத ஒண்ணுக்கு வந்து ரெண்டு பேரும் கூட்டணி சேர போறாங்களா அப்படி இப்படின்னு
திருமாவுக்கு 30 வருஷம் ஆச்சு, சீமானுக்கு 10 வருஷம் ஆச்சு, mgr க்கு இந்த மாதிரி முதல்ல கொடுத்தாங்க. வந்த உடனே திமுக எதிராக வராருன்னு உடனே ஊடகங்கள் முக்கியத்துவம் கொடுத்தாங்க.
இல்ல அப்போ ஒரு கிரேவிங் இருந்துச்சு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு. ஒரு இன்னொரு இங்க வந்து dmk கவுண்டர் பண்றதுக்கு ஒன்று வேணும்ன்ற ஒரு நினைப்பு இருந்தது. இதுல ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயமா என்னவா இருக்குன்னு சொன்னா, நாம வந்து இதுக்கு ஒரு பெரிய மார்க்கெட் இருக்கு அப்படின்னு நம்ப வைக்கிறதுக்காக மீடியா சைட்ல வந்து கடுமையா போராடுறாங்க.
இந்த பொருள் எப்படியா வித்துடணும், தலையில கட்டிடணும்னு நினைக்கிறாங்க.
ஆமா, இது எப்படியாவது ஓட்டிடணும்னு சொல்லிட்டு. ஆனாலும் அதை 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 பயன்படுத்திக்கிற ஆர்வம் பெருசா இல்லை. ரொம்ப அதீத நம்பிக்கையில் இருப்பாங்கன்னு எனக்கு ஒரு அது அந்த அந்த எண்ணம் இருக்கு. இவங்களுக்கு ஒரு அசாத்திய முரட்டு நம்பிக்கை இருக்கு. ஒரு
படம் பார்க்க வந்தவங்க எல்லாம் ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைக்கிறாங்க போல இருக்கு. அந்த மாதிரி நம்புறாங்க போல இருக்கு.
இந்த அரசியல் நீக்கம் செய்யப்பட்ட இளம் தலைமுறை எப்படியும் அவர் மாதிரியே vijay மாதிரியே சிந்திக்கிற ஒரு பெருசா அரசியல் பார்வை இல்லாத, ஒரு ஆர்வம் இல்லாத, ஜஸ்ட் லைக் that ஒரு 4 டைலாக் மட்டும் போட்டுவிட்டு
சீன் போடுற அதிகார மோகம் உள்ள ஒரு கூட்டம்.
அவங்க நம்மளை ஆதரிப்பாங்க அப்படின்னு அவரு நம்பிட்டு இருக்கலாம். ஆனால் அந்த அந்த க்ரௌடை வச்சு அரசியல் பண்றது எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கஷ்டம்.
ஆமா, இன்னொன்னு இந்த ஹைப்புங்கிறது வந்து நெகட்டிவா மாறிச்சுன்னா மொத்தமா தலைகுப்புற விழுந்துரும். படம் ரிலீஸ் ஆன உடனே மறுநாள் தெரிஞ்சிருது இல்ல.
ஒரே நாள்ல நீங்க ட்ரால் மெட்டீரியல் ஆயிடலாம் இந்த இடத்துல. அது அந்த மாதிரி 4-5 சான்ஸ் கொடுத்தாங்க. திடீர்னு பாயிண்ட்டை மறந்துட்டு வந்து நடுவில் பேசினாலாம் அவனு ஒரு கொஸ்டின் இந்த பேப்பர் கொடுக்கும்போது டக்குன்னு இல்லை சார் நான் ஒன்று எழுதிடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி இதெல்லாம் ட்ரை பண்ணாங்க. நமக்கு அவ்வளவுக்கு மேல ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ கூட பாருங்களேன், நம்மளால இதை பத்தி அனலைஸ் பண்றதுக்கே கண்டென்ட் இல்லைங்க. பொலிட்டிக்கலா இவங்க செஞ்சதுல வந்து சரி தப்பு, இது இப்படி இருக்குமா அப்படி இருக்குமான்னு பேசுறதுக்கான கண்டென்ட்டே இல்லை. இல்ல அவர் சூஸ் பண்ற ஆட்கள், வெளியில இருந்து சேர்க்கிற ஒரு ஆட்கள், இந்த கட்சிக்காக பேசுறவங்களுக்கு ஒரு தெளிவு இல்லை. அவங்களுக்கு ஏன்னா அங்கிருந்து சொன்னாதானே தெரியும். ஏதோ ஒரு விவாதத்துல வந்து சொல்றாரு, திருமாவளவனுக்கு பொது தொகுதியில இடம் கொடுப்பீங்களான்னு சொல்லிட்டு. அடுத்த கேள்வி, நீங்க எவ்வளவு கொடுப்பீங்கன்னு வந்தா நீங்க எவ்வளவு கொடுப்பீங்கன்னா பாப்பான்றாரு. நான் கொடுப்பான்னு அதை கூட பொய்ய கூட அப்படி அடிச்சு விட தெரியல.
இல்ல, அவங்க கேல்குலேஷன் என்ன அப்படின்னா, உதயநிதி ஃபியூச்சர்ல உதயநிதி வர்சஸ் vijay அப்படின்னு வரும்.
இந்த இதுல election எதிர்கட்சி தலைவராக இருந்தோம், அடுத்த election ல உதயநிதி வர்சஸ் விஜய் அப்படின்னு வரும். அதுல விஜய் வந்து முதலமைச்சராக இருவாரு. ஏன்னா உதயநிதியை விட விஜய் ஃபேமஸ் ஆனவர்னு அவங்க ஒரு கணக்கு போடுறாங்க.
நம்பிக்கையில இருக்காங்க. ஆனா இது என்னன்னு சொன்னா அவர் ஒரு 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 ஐடியாலஜிக்கலான ஒரு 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 கட்சி அது இருக்கு.
ஒரு கட்சி
நீங்க அதுல இருக்கிற அந்த அடிப்படை முரண்பாடு என்னன்னு சொன்னா, ஒருவேளை இவர் வந்து இல்ல பாஜகவோட சேர போறேன் அப்படின்னு விஜய் சொன்னா கட்சி மறுக்க போறது இல்லை அவங்க கட்சி. ஆனா இங்க அந்த மாதிரியான ஒரு இதை சொல்ல முடியாது. அது கூட இருக்கிற விசிகா ஒத்துக்க மாட்டாங்க, கம்யூனிஸ்ட் ஒத்துக்க மாட்டாங்க, பார்ட்டியில இருக்கிற பெருந்தொகையான மக்கள் ஒத்துக்க மாட்டாங்க. இவங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய கட்சி அந்த அந்த கட்டமைப்பு தனியா இருக்கு. இது வந்து ஒரு ஓனர் சொல்றதை கேட்கிற ஒரு அமைப்பு. அந்த நெருக்கடி இருக்கு. முதல்ல என்ன சொன்னாங்க, Udhayanidhi Stalin அவர் வந்த போது பாஜக எதிர்ப்பு எப்படி இருக்கும்னு அவர் முதல்ல வந்து சனாதனத்தை பேசிட்டு சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் நடக்கிற அளவுக்கு அது போயிட்டு இருக்கு. இன்னமும் இளைஞரணியை வந்து அந்த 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 ஐடியாலஜியை அவர்கள் வந்து தக்க வச்சுக்கிறதுக்கான ஒரு ஒரு நிர்பந்தம் இருக்கு. கட்சியினுடைய அடிக்கட்டுமானமா அதுதான் இருக்கு. அப்படி ஒரு ப்ரெஷர் இவருக்கு இல்லவே இல்லை. அந்த மாதிரியான ஒரு ப்ரெஷர் இல்லைங்கும் போது
கொள்கைன்னு ஒண்ணு இருந்தா தானே விலகிறத பத்தி பிரச்சனை எல்லாம்.
கொள்கைன்னு ஒண்ணு இருந்தா தானே கொள்கையை விட்டு டிவேட் ஆகி போறது. அதாவது இதை சுருக்கமா புரிஞ்சுக்கணும்னா, உலகத்துல இருக்கிற பெஸ்ட் டாக்டர், உலகத்துல இருக்கிற பெஸ்ட் ஹாஸ்பிட்டல், உலகத்துல இருக்கிற பெஸ்ட் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் கொடுத்து இதுக்கு மேல ஒன்றும் இல்லைன்னு கொடுத்தும் ஒரு நோயாளி படுக்கை விட்டு எந்திரிக்கலைன்னா அதுக்கு மேல அந்த ட்ரீட்மெண்ட் வேஸ்ட்னு தான் அர்த்தம். இவங்களோட அரசியலையும் அப்படிதான் புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. இருக்கிறதுலே பெஸ்ட் சப்போர்ட் எல்லாமே கையில கிடைச்சும், உள்ளதுலேயே வந்து அரசியல் அனுபவம் இருக்கிற ஸ்ட்ராட்டஜிஸ்டுங்க இவங்கெல்லாம் சேர்ந்தும் அது ஒரு ஒரு கஷ்டமே படாமல் ஒரு ஃபேன் பேஸ் வந்து கூட்டம் கூட்டி மாஸ் காட்டுற ஒரு குரூப் இருந்தும் கூட அரசியல் அடிப்படை அரசியல் அறிவு இருக்கிற அப்பா அந்த அந்த மாதிரியான ஒரு கான்டாக்ட் இதெல்லாமே இருந்த ஒருத்தரால ஒரு வருஷத்துக்கு மேல அரசியலை கத்துக்கொள்ள முடியலன்னு சொன்னால் இதுக்கு மேலேயும் அது தேர வாய்ப்பு இல்லை. ஒவ்வொரு இதுலையும் மகளிர் தினத்துக்கு அவர் சொன்ன வாழ்த்தும் இதோட தான் சேருது. நான் வந்து அரசியல் ரீதியா எதையும் எனக்கு அணுக தெரியாது, என்கிட்ட அதை கேட்டு வந்துடாதீங்க,
வளரும், அதான் சொல்லுவாங்களே, வளரும் பயிர் முளையிலே தெரியும் அப்படின்வாங்க.
ஆமா, அவ்வளவுதான்.
அந்த மாதிரி
இது வந்து இந்த இந்த எல்லா பெஸ்ட் ரிசோர்ஸ்லையும் தேரலைன்னு சொன்னா இனியும் அது வந்து அவங்க வந்து தேர்றதுக்கான வாய்ப்பு இல்லை.
நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களை மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.